விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள கீழ ஓடம்பட்டி பகுதியில் கந்தசாமி என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலையில் திடீர் வெடிவிபத்து ஏற்பட்டது. இருப்பு அறையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் தேக்கி வைக்கப்பட்டிருந்த பட்டாசுகள் வெடித்து சிதறியதில் சாத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் 15 கிலோமீட்டர் வரை அதிர்வு காணப்பட்டது. தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டுள்ளனர். பாஜக தேசிய பொதுச் செயலாளர் பதவி தென் மாநிலங்களைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு கிடைப்பது உறுதியாகியுள்ளது. இந்த முறை தங்களுக்கு பொதுச் செயலர் பதவி கிடைக்கும் என்று தமிழிசையும் வானதியும் நம்புவதாகவும் அதற்காக தீவிரமாக முயற்சி எடுத்து வருவதாகவும் அக்கட்சியினர் தெரிவிக்கின்றனர். விசிகவை பொறுத்தவரை கட்சியின் துணை பொதுச் செயலராக இருக்கும் ஆதவ் அர்ஜுனா கட்சியின் எதிர்கால நலனுக்காக என்ன பேசினாலும் அது சரிதான் என திருமாவளவன் கூறினார். கட்சியில் யாரையும் கருத்து சொல்லாதீர்கள் என தடுக்க முடியாது, தடுக்கவும் தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மின்மாற்றி கொள்முதலில் தமிழக அரசுக்கு 400 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். மின்மாற்றி கொள்முதல் ஊழலில் விசாரிக்கப்பட வேண்டியவர் மின்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி. எனவே மின்மாற்றி கொள்முதல் ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு அரசு உத்தரவிட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ஊழல் வழக்கில் சிறை சென்று ஜாமீனில் வெளிவந்துள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராக நியமிக்கக்கூடாது என இந்திய முன்னாள் முப்படை மற்றும் துணை ராணுவ வீரர்கள் நல கூட்டமைப்பு மாநில தலைவர் சுரேஷ் பாபு கவர்னருக்கு மனு அனுப்பியுள்ளார். உடல்நலக்குறைவால் காலமான பாப்பம்மாள் உடலுக்கு பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். பத்மஸ்ரீ விருது வாங்கிய பாப்பம்மாள் பெண்கள் மற்றும் கோவையின் அடையாளமாக திகழ்ந்தவர் என எம்எல்ஏ வானதி புகழாரம் சூட்டினார். தமிழக குடும்பத்திற்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுத்து டாஸ்மாக் மூலம் 15,000 ரூபாய் வசூல் செய்யும் அரசாக திமுக உள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். எப்போதும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு செப்டம்பரிலும் வெயில் சுட்டரித்தது. இதனால் மின் தேவை அதிகரித்தபடி இருந்தது. இன்னும் சில தினங்களில் காற்றாலை சீசன் முடிகிறது. எனவே மின் தேவையை பூர்த்தி செய்வதில் மின்வாரியத்திற்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனம் தொழில்நுட்பம் மற்றும் பொது நிர்வாக பிரிவில் அக்னி வீரர்களுக்கு 15% இடஒதுக்கீடு அளிக்கப்படும் என அறிவித்துள்ளது. பாதுகாப்பு பணியிடங்கள் மற்றும் இதர நிர்வாக பணியிடங்களில் 50% அளவுக்கு அக்னி வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவர் எனவும் தெரிவித்துள்ளது. சென்னை திருவொற்றியூர் கல்யாண வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாதம் இரண்டாவது வார சனிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. உற்சவர் பவளவண்ண பெருமாள் மயில் தோகை மலர் மாலை கிரீடம் அலங்காரத்தில் காட்சியளித்தார். பக்தர்கள் திரளாக வந்து பெருமாளை தரிசித்தனர். உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு சிறந்த சுற்றுலா கிராமங்களுக்கான போட்டியை மத்திய சுற்றுலா அமைச்சகம் அறிவித்தது. இதில் பாரம்பரிய சுற்றுலா கிராம பிரிவில் சிவகங்கை மாவட்டம் கீழடியும், ஆன்மீக மற்றும் ஆரோக்கிய சுற்றுலா கிராம பிரிவில் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள மேல் கலிங்கம்பட்டி கிராமமும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் திமுக பவள விழா பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்காக பிரம்மாண்ட மேடை அமைக்கப்படுகிறது. 50,000 நபர்கள் கலந்து கொள்ளும் அளவிற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. 5 மாவட்டத்தைச் சேர்ந்த 6,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர்.
இந்தியாவில் 1,20,00,000 பேர் கண் நீரழுத்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் 90% பேருக்கு நோய் பாதிப்பு இருப்பதே தெரியாது என கண் மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த நோய்க்கு எந்த ஒரு அறிகுறியும் இல்லாத காரணத்தினால் பார்வை பறிபோகும் நேரத்தில் தான் தெரியவரும் எனவும் எச்சரித்துள்ளனர்.
கோவை ஈச்சனாரியில் மாணவர்கள் தங்கியிருக்கும் தனியார் தங்கும் விடுதிகளில் மதுக்கரை மற்றும் போத்தனூர் டிவிஷன் போலீசார் திடீரென சோதனையில் ஈடுபட்டனர். காலை 6 மணி முதல் சோதனையில் ஈடுபட்ட போலீசார் மாணவர்களின் விவரங்களை சேகரித்தனர். ஒரு சில விடுதிகளில் மாணவர்களின் முழுமையான விவரங்கள் இல்லாததை கண்டறிந்தனர். அரசு விதிகளை கடைபிடிக்காவிட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரித்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கூத்தனப்பள்ளி கிராமத்தில் செயல்படும் டாடா நிறுவனத்தின் செல்போன் உதிரி பாகங்கள் தயார் செய்யும் தொழிற்சாலையில் உள்ள கெமிக்கல் ஆனோ பிளான்டில் இன்று அதிகாலை திடீரென பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தகவலறிந்த ராயக்கோட்டை மற்றும் தேன்கனிக்கோட்டை தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகின. ராயக்கோட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பணி முடிந்து மதுரவாயில் பைபாஸ் சாலையில் வீடு திரும்பிய பெண் ஐடி ஊழியரிடம் 7 சவரன் தங்கச் சங்கிலி பறித்த மர்ம நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. தவறி விழுந்த பெண்ணை மீட்ட வாகன ஓட்டிகள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விழுப்புரத்தில் பெண் காவல்துறை அதிகாரி சாந்தி பணிக்கு சென்ற சமயத்தில் அவரது வீட்டிற்குள் நுழைந்த கொள்ளையர்கள் 50 சவரன் தங்க நகை மற்றும் 1 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை கொள்ளையடித்து தப்பினர். விழுப்புரம் தாலுகா காவல் நிலைய போலீசார் கைரேகை நிபுணர்கள் உதவியுடன் தடயங்களை சேகரித்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.
கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டியில் சொத்து தகராறு காரணமாக தனது தந்தையின் கழுத்தை நெரித்து கொடூரமாக கொலை செய்து நாடகமாடிய இளைய மகன் ஆறுசாமி என்பவரை கருமத்தம்பட்டி போலீசார் கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். சேலம் மாவட்டம் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கொத்தாம்பாடி அருகே சாலையை கடக்க முயன்ற டூவீலர் மீது சொகுசு பஸ் மோதியதில் டூவீலரில் வந்த கோவிந்தராஜ் என்பவர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே இறந்தார். ஆத்தூர் ஊரக போலீசார் அவரது உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். தப்பி ஓடிய சொகுசு பஸ் டிரைவரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்திய பெருங்கடலில் அட்சரேகை பகுதியில் அந்தமானுக்கு தெற்கில் வளிமண்டல சுழற்சி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த சுழற்சி மேகக்கூட்டங்களின் அடர்த்தி மற்றும் கடல் பரப்பு வெப்பநிலையால் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகலாம். இது கிழக்கு மற்றும் மத்திய வங்கக்கடலுக்கு நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த சூழலிலும் எந்த நாட்டுக்கு எதிராகவும் மாலத்தீவு அரசு இருந்ததில்லை என மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு தெரிவித்தார். ராணுவ வீரர்களை வெளியேற்றிய விவகாரத்தில் இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் செயல்படவில்லை, அது எங்கள் நோக்கமும் அல்ல என்றும் கூறினார்.